I do

யார் சமா வளர்த்த நல்லா ஊட்டுவாங்க நயன்தான வந்து யார் ஊட்டுவா இப்ப மட்டும் அம்மா கொஞ்சம் யாரு கேட்டா நயன்தானா இப்ப ஊச்சதுக்குறதுக்கு அம்மா அது மாதிரி தங்கச்சிங்க தம்பிங்க

எனக்கு ஆல்வேஸ் அம்மா சொல்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு அதனால சத்தமையன் கொண்டாட்டி சார் எங்க வீட்டுக்கு இதான் சொல்ல வந்த பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அது சொல்லிக் கொடுத்து வராங்க நீங்க கரெக்டா சொல்லி கொடுத்தீங்க நீங்க இந்த குழந்தை இந்த குழந்தை நயன்தாரா சொல்லி இருக்குமா யார சொல்லணும் என்னைக்கு ஒரு ஒரு குழந்தை எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லி அங்க அம்மாவுடைய வளர்ப்பு தெரியும் அர்த்தம் அம்மா நல்ல வளர்த்தா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீவராவதும் அப்பா வளர்ப்பு சொல்லவே இல்லை என்ன தப்பிச்சுக்கிட்டோம் இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை யாராக ஒரு நீங்க சுனி மாமி அதை கேட்க வர அதை கேட்க வரவே இல்லை சொல்லுங்கம்மா யாரால ஆம்பளைங்களால பிரச்சனை ஆம்பளைங்களால பிரச்சனை ஆண்களால பிரச்சனை ஏன் அந்த பயனை நீங்க தான் வளர்த்தி அவனுக்கு என்ன சொல்லிக் கொடுங்க வேல்யூன்னா என்னன்னு சொல்லிக் கொடுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன சொல்லி கொடுங்க ரைட்டா சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க அம்மா சொன்னா யார் கேட்பாப்ல யார் கேட்பாப்ல பையன் கேட்பான் சாலை பிடிச்சிக்கிட்டே அம்மா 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 சாரிம்மா சாரிம்மா அம்மா பேசாம இருந்துடாதம்மா சொல்றாங்க இல்லையா இப்படி வளர்ந்த குழந்தை எப்படி தவிர்த்து இது சரி கண்காணிக்கல நமக்கு சீதி சித்தி ஒன்று சித்தி ரெண்டு சித்தி மூணு சித்தி நாலு நானும் கண்ணசாமா தயார் பண்ண போகிறோம்

அந்த அம்மாக்கே தான் இருக்குதுன்னு நான் நினைச்சு கொடுக்குறேன் ஏன் இதான் சொல்லுறேன் கிராமம் கிராமம் நிச்சய வந்து இல்லை நீங்கள் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய திறமை இருக்குது அந்த தலைமை எங்களை கண்டறிஞ்சு அதுபடி அவங்க வளர்த்து வளர்த்தன நினைச்சுட்டு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சரியா